ஆகாஷ்வாணி. பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும். வாசிப்பவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள்.
மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுல திலக ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி வாரார்.
இந்நாளில் கும்பகோணம் என்ற பெயரால் ஆங்கில அகராதியிலே கூட இடம்பெற்றிருக்கும் நகரம் நம்முடைய கதை நடந்த காலத்தில் குடந்தை என்றும் குடமூக்கு என்றும் வழங்கப்பட்டு வந்தது. புண்ணிய ஸ்தல மகிமையையன்றி குடந்தை சோதிடராலும் அது புகழ் பெற்றிருந்தது. குடந்தைக்கு சற்று தூரத்தில் தென்மேற்கு திசையில் சோழர்களின் இடைக்கால தலைநகரமான பழையாறை வானை அளாவிய அரண்மனை மாடங்களுடனும் ஆலய கோபுரங்களுடனும் கம்பீரமாக காட்சியளித்துக் கொண்டிருந்தது. பழையாறை அரண்மனைகளில் வசித்த அரசகுலத்தினர் அனைவருடைய ஜாதகங்களையும் குடந்தை சோதிடர் சேகரித்து வைத்திருந்தார். அப்படி சேகரித்து வைத்திருந்த ஜாதகங்களை புரட்டித்தான் கொடும்பாளூர் இளவரசி வானதியின் ஜாதகத்தை அவர் கண்டெடுத்தார். சிறிது நேரம் ஜாதகத்தை உற்று பார்த்து கொண்டிருந்த பிறகு சோதிடர் வானதியின் முகத்தை ஏறிட்டு பார்த்தார். திரும்ப ஜாதகத்தை பார்த்தார். இப்படி மாற்றி மாற்றி பார்த்து கொண்டிருந்தாரே தவிர வாயை திறந்து ஒன்றும் சொல்லுகிற வழியை காணவில்லை. என்ன ஜோசியரே, ஏதாவது சொல்லப் போகிறீரா இல்லையா என்று குந்தவை தேவி கேட்டாள். தாயே, என்னத்தைச் சொல்லுவது, எப்படி சொல்லுவது? முன் ஒரு தடவை தற்செயலாக இந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்தேன். என்னாலேயே நம்ப முடியவில்லை. இப்படியும் இருக்க முடியுமா என்று சந்தேகப்பட்டு வைத்துவிட்டேன். இப்போது இந்த பெண்ணின் திருமுகத்தையும் இந்த ஜாதகத்தையும் சேர்த்து பார்க்கும்போது திகைக்க வேண்டியிருக்கிறது. திகையும் திகையும் போதுமானவரை திகைத்துவிட்டு பிறகு ஏதாவது குறிப்பாகச் சொல்லும். இது மிகவும் அதிர்ஷ்ட ஜாதகம் தாயே. தாங்கள் எதுவும் வித்தியாசமாக நினைத்து கொள்ள மாட்டீர்கள் என்று சொல்லுகிறேன். தங்களுடைய ஜாதகத்தைக் காட்டிலும் கூட இது ஒருபடி மேலானது. இந்த மாதிரி அதிர்ஷ்ட ஜாதகத்தை நான் இதுவரை பார்த்ததே இல்லை. குந்தவை புன்னகை புரிந்தாள். வானதியோ வெட்கப்பட்டவளாய், அக்கா, இந்த துரதிருஷ்டக்காரியை போய் இவர் உலகத்திலேயே இல்லாத அதிர்ஷ்டக்காரி என்கிறாரே, இப்படித்தான் இருக்கும் இவர் சொல்வதெல்லாம் என்றாள். அம்மா, என்ன சொன்னீர்கள்? நான் சொல்வது தவறானால் என்னுடைய தொழிலையே விட்டுவிடுகிறேன் என்றார் ஜோதிடர். வேண்டாம் ஜோதிடரே, வேண்டாம், அப்படியெல்லாம் செய்து விடாதீர். ஏதோ நாலு பேருக்கு நல்ல வார்த்தையாகச் சொல்லிக் கொண்டிரும். ஆனால் வெறுமனே பொதுப்படையாகச் சொல்லுகிறீரே தவிர குறிப்பாக ஒன்றுமே சொல்லவில்லையே. அதனாலேதான் இவள் சந்தேகப்படுகிறாள்.
குறிப்பாகச் சொல்ல வேண்டுமா? இதோ சொல்லுகிறேன். நாலு மாதத்திற்கு முன்னால் அபசகுனம் மாதிரி தோன்றக்கூடிய ஒரு காரியம் நடந்தது. ஏதோ ஒன்று தவறி விழுந்தது. ஆனால் அது உண்மையில் அபசகுனமில்லை. அதிலிருந்துதான் இந்த கோமகளுக்கு எல்லா அதிர்ஷ்டங்களும் வரப்போகின்றன. வானதி, நான் என்னடி சொன்னேன், பார்த்தாயா என்றாள் குந்தவை தேவி. முன்னாலேயே இவருக்கு நீங்கள் சொல்லி வைத்திருக்கிறீர்கள் போலிருக்கிறது. ஆமாம் என்றாள் வானதி. பார்த்தீரா சோதிடரே இந்த பெண்ணின் பேச்சை? பேசட்டும் தாயே, இப்போது எது வேண்டுமானாலும் பேசட்டும். நாளைக்கு மன்னர் மன்னனை மணந்து கொண்டு. அப்படி சொல்லுங்கள். இளம் பெண்களிடம் கல்யாணத்தை பற்றி பேசினால் அல்லவா அவர்கள் சந்தோஷமாக கேட்டுக்கொண்டிருப்பார்கள். அதைத்தான் நானும் சொல்ல வருகிறேன் தாயே. திடுதுப்பென்று கல்யாண பேச்சை எடுக்கக்கூடாது அல்லவா? எடுத்தால் இந்த கிழவனுக்கு புத்தி கெட்டுவிட்டது என்று சொல்லிவிடுவார்கள். இவளுக்கு புருஷன் எங்கிருந்து வருவான், எப்போது வருவான், அவனுக்கு என்ன அடையாளம்? ஜாதகத்திலிருந்து இதையெல்லாம் சொல்ல முடியுமா ஜோதிடரே? ஆஹா, சொல்ல முடியாமல் என்ன, நன்றாய் சொல்ல முடியும் என்று கூறிவிட்டு ஜோதிடர் ஜாதகத்தை மறுபடியும் கவனித்துப் பார்த்தார். கவனித்துப் பார்த்தாரோ அல்லது கவனித்துப் பார்ப்பது போல் அவர் பாசாங்குதான் செய்தாரோ நமக்கு தெரியாது. பிறகு தலை நிமிர்ந்து நோக்கி, அம்மணி, இந்த இளவரசிக்கு கணவன் வெகு தூரத்திலிருந்து வரவேண்டியதில்லை, சமீபத்தில் உள்ளவன்தான். ஆயினும் அந்த வீராதி வீரன் இப்போது இந்நாட்டில் இல்லை, கடல் கடந்து சென்றிருக்கிறான் என்றார் சோதிடர். இதை கேட்டதும் குந்தவை வானதியை பார்த்தாள். வானதியின் உள்ளத்தில் பொங்கிய உவகையை அவள் அடக்கிக் கொள்ள பார்த்தும் முடியவில்லை. முகம் காட்டிவிட்டது. அப்புறம் அவன் யார், என்ன குலம், தெரிந்து கொள்ள ஏதாவது அடையாளம் உண்டா? நன்றாக உண்டு. இந்த பெண்ணை மணந்து கொள்ளும் பாக்கியசாலியின் திருக்கரங்களில் சங்கு சக்கர ரேகை இருக்கும் அம்மா. மீண்டும் குந்தவை வானதியை பார்த்தாள். வானதியின் முகம் கவிந்து பூமியை பார்த்து கொண்டிருந்தது. அப்படியானால் இவளுடைய கைகளிலும் ஏதேனும் அடையாள ரேகை இல்லாமற் போகுமா என்றாள் குந்தவை பிராட்டி. தாயே, இவளுடைய பாதங்களை எப்போதாவது தாங்கள் பார்த்ததுண்டா? ஏன் ஜோதிடரே, இது என்ன வார்த்தை? இவளுடைய காலை பிடிக்கும்படி என்னை சொல்லுகிறீரா? இல்லை, அப்படியெல்லாம் நான் சொல்லவில்லை. ஆனால் ஒரு காலத்தில் ஆயிரம் ஆயிரம் மன்னர்குல பெண்கள், பட்ட மகிழ்ச்சிகள், அரசளங்குமாரிகள், ராணிகள், மகாராணிகள் இந்த பெண்ணரசியின் பாதங்களை தொடும் பாக்கியத்துக்காக தவம் கிடப்பார்கள் தாயே. அக்கா, இந்த கிழவர் என்னை பரிகாசம் செய்கிறார். இதற்காகவா என்னை இங்கே அழைத்து வந்தீர்கள்? எழுந்திருங்கள், போகலாம் என்று உண்மையாகவே பொங்கி வந்த கோபத்துடன் கூறினாள் வானதி. நீ என்னத்துக்கு பதறுகிறாயடி பெண்ணே? அவர் ஏதாவது சொல்லிக் கொண்டு போகட்டும். நான் ஏதாவது சொல்லிவிடவில்லை. எல்லாம் இந்த ஜாதகத்தில் குறிப்பிட்டிருந்ததைத்தான் சொல்லுகிறேன். பாத தாமரை என்று ஏதோ கவிகள் உபசாரமாக வர்ணிப்பார்கள். இந்த பெண்ணின் உள்ளங்காலை சிறிது காட்டச் சொல்லுங்கள். அதில் செந்தாமரை இதழ்களின் ரேகை கட்டாயம் இருக்கும்.
போதும் ஜோதிடரே, இவளை பற்றி இன்னும் ஏதாவது சொன்னால் என்னை கையை பிடித்து இழுத்து கொண்டு புறப்பட்டு விடுவாள். இவளுக்கு வாய்க்கப் போகும் கணவரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். ஆஹா, சொல்லுகிறேன். இவளை கைப்பிடிக்கும் பாக்யவான் வீராதி வீரனாயிருப்பான். நூறு நூறு போர்க்களங்களில் முன்னணியில் நின்று வாகை மாலை சூடுவான். மன்னாதி மன்னனாயிருப்பான். ஆயிரம் ஆயிரம் அரசர்கள் போற்ற சக்கரவர்த்தியின் சிம்மாசனத்தில் பன்னெடுங்காலம் வீற்றிருப்பான். நீர் சொல்வதை நான் நம்பவில்லை. அது எப்படி நடக்க முடியும் என்று கேட்ட குந்தவை தேவியின் முகத்திலே ஆர்வமும் மகிழ்ச்சியும் ஐயமும் கவலையும் கலந்து தாண்டவமாடின. நானும் நம்பவில்லை. இவர் எதையோ நினைத்து கொண்டு பேசுகிறார். இப்படி சொன்னால் தங்களுக்கு சந்தோஷமாயிருக்கும் என்று கூறுகிறார் என்றாள் வானதி. இன்று நீங்கள் நம்பாவிட்டால் பாதகமில்லை. ஒரு காலத்தில் நம்புவீர்கள். அப்போது இந்த ஏழை சோதிடனை மறந்து விடாதீர்கள். அக்கா, நாம் போகலாமா என்று மறுபடி கேட்டாள் வானதி. அவளுடைய கரிய விழிகளின் ஓரங்களில் இரு கண்ணீர் துளிகள் எட்டி பார்த்து கொண்டிருந்தன. இன்னும் ஒரே ஒரு விஷயம் சொல்லிவிடுகிறேன். அதை கேட்டுவிட்டு புறப்படுங்கள். இந்த இளவரசியை மணந்து கொள்ளப் போகும் வீரனுக்கு எத்தனை எத்தனையோ அபாயங்களும் கண்டங்களும் ஏற்படும். பகைவர்கள் பலருண்டு. ஐயோ! ஆனால் அவ்வளவு அபாயங்களும் கண்டங்களும் முடிவில் பறந்து போகும். பகைவர்கள் படுநாசம் அடைவார்கள். இந்த தேவியை அடையும் நாயகன் எல்லா தடைகளையும் மீறி மகோன்னத பதவியை அடைவான். இதைவிட முக்கியமான செய்தி ஒன்று உண்டு தாயே. நான் வயதானவனாகையால் உள்ளதை ஒளியாமல் சொல்லிவிடுகிறேன். இந்த பெண்ணின் வயிற்றை நீங்கள் ஒருமுறை பாருங்கள். அதில் ஆலிலையின் ரேகைகள் இல்லாவிட்டால் நான் இந்த சோதிடத் தொழிலையே விட்டுவிடுகிறேன். ஆலிலையின் ரேகையில் என்ன விசேஷம் சோதிடரே? ஆலிலையின் மேல் பள்ளி கொண்ட பெருமான் யார் என்பது தெரியாதா? அந்த மகாவிஷ்ணுவின் அம்சத்துடன் இவள் வயிற்றில் ஒரு பிள்ளை பிறப்பான். இவளுடைய நாயகனுக்காவது பல இடைஞ்சல்கள், தடங்கல்கள், அபாயங்கள், கண்டங்களெல்லாம் உண்டு. ஆனால் இந்த பெண்ணின் வயிற்றில் அவதரிக்கப் போகும் குமாரனுக்கு தடங்கல் என்பதே கிடையாது. அவன் நினைத்ததெல்லாம் கைகூடும், எடுத்ததெல்லாம் நிறைவேறும், அவன் தொட்டதெல்லாம் பொன்னாகும், அவன் கால் வைத்த இடமெல்லாம் அவனுடைய ஆட்சிக்கு உள்ளாகும், அவன் கண்ணால் பார்த்த இடமெல்லாம் புலிக்கொடி பறக்கும். தாயே, இவளுடைய குமாரன் நடத்திச் செல்லும் சைனியங்கள் பொன்னி நதியின் புதுவெள்ளத்தைப் போல எங்கும் தங்கு தடையின்றி செல்லும். ஜெயலக்ஷ்மி அவனுக்கு கைகட்டி நின்று சேவகம் புரிவாள். அவன் பிறந்த நாட்டின் புகழ் மூ உலகமும் பரவும். அவன் பிறந்த குலத்தின் கீர்த்தி உலகம் உள்ள அளவும் நின்று நிலவும். இவ்வாறு சோதிடர் ஆவேசம் வந்தவர் போலச் சொல்லி வந்தபோது குந்தவை தேவி அவருடைய முகத்தையே பார்த்து கொண்டு அவர் கூறிய வார்த்தைகளை ஒன்று விடாமல் விழுங்குபவள் போல கேட்டுக்கொண்டிருந்தாள். அக்கா என்ற தீனமான குரலை கேட்டு திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள். எனக்கு என்னமோ செய்கிறது என்று மேலும் தீனமாக கூறினாள் வானதி. திடீரென்று மயங்கி தரையில் சாய்ந்தாள்.
இப்பகுதியின் ஆய்வினை வழங்குகிறார் ஐங்கரன் அவர்கள்.
குடந்தை ஜோதிடர் எப்போ ஒரு தடவை தற்செயலா வானதியின் ஜாதகத்தையும் பார்த்தாராம். எப்படி இருக்க முடியுமான்னு சந்தேகம் வந்துதான். இன்னைக்கு நேர்ல அந்த பெண்ணையும் ஜாதக கட்டங்களையும் பார்த்தபோது திகைப்புல ஆழ்ந்துட்டாராம். எந்த துறையிலுமே எதிரில் இருப்பவருடைய ஆவலை தூண்டி கேட்க வைக்கணும் இல்லைங்களா, பார்க்க வைக்கணும் இல்லையா? அது மட்டுமா, நடுவில் ஏதாவது சொல்லி எதிர உள்ளவர் பேசும்படியாக பண்ணணும். நான் சொல்றது தவறானா என் தொழிலையே விட்டுடுறேன்ங்கிறார். வேண்டாம் வேண்டாம் அப்படிலாம் பண்ணிடாதீங்கன்னு கொஞ்சம் பதறி போன மாதிரி பேசுறாங்க குந்தவை. பலிப்பது முக்கியமன்று, ஜோசியம் பார்க்குறவங்களுக்கு நம்பிக்கை தன்னம்பிக்கை ஊட்டுற மாதிரி நல்ல வார்த்தை சொல்லிட்டு இருங்க அப்படின்னு அவர் பாணியிலேயே பேசுறாங்க. குடமூக்கு. பிரளயத்தின் போது பாதுகாப்பா வச்சிருந்த அமுத கலசத்தை ஊழிக்காலம் முடிஞ்சதும் வேடன் உருவுல வந்து அம்பால அடிச்சு வீழ்த்தினாராம் சிவபெருமான். படைப்பு தொடங்கணுமே, உடைஞ்ச மூக்கு பகுதி விழுந்த இடம்தான் குடமூக்கு, இன்னைக்கு கும்பகோணம். அடுத்த தொடர் பட்ட மகிஷி, பட்டத்து அரசி, அக்ர மகிஷின்னு ஒரு தொடர் இருக்கு. அக்ர முதன்மையான பட்டத்து அரசனும் பட்டத்து அரசியும் சிவனும் மலைமகளும் போல அம்மை அப்பனாக, திருமாலும் அவன் மார்பில் உறையும் திருமகளும் போல திருமார்பனாக போற்றப்பட்டாங்க. அரசிமார்களுக்கு பெண் அதிகாரிங்க இருந்தாங்க. பெண் அதிகாரிய அதிகாரிச்சின்னு குறிப்பிட்டாங்க. முத்தான பொன்னங்கை, இது ஓர் அதிகாரிச்சியின் பேர். கதைக்கு வருவோம். புகழ்ச்சி தாங்காம அக்கா நாம போகலாமான்னு கேட்கிறா வானதி. ஜோசியர் சாமர்த்தியசாலி. இன்னும் ஒரு விஷயம், இந்த இளவரசியை மணக்க போற வீரனுக்கு எத்தனை எத்தனையோ அபாயங்களும் கண்டங்களும் ஏற்படும்னு சொல்லி கவலையை மூட்டுறார். ஆனா அத்தனையும் முடிவில் பறந்து போகும்னு உற்சாகமும் மூட்டுறார். எல்லாத்தையும் கேட்ட வானதிக்கு மட்டுமா, யாருக்குமே கிறுகு இருக்கும்.
பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் கேட்டீர்கள். வாசித்தவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள். ஆய்வினை வழங்கியவர் ஐங்கரன் அவர்கள். படைப்பு சென்னை வானொலி நிலையம்.